தண்ணி, இப்போ நம்ம எங்க போறோம்?
பொருட்காட்சி.
பொருட்காட்சிக்கு வரோமா?
ஆமாங்க, இப்போ நம்ம பொருட்காட்சிக்கு தான் போயிட்டுருக்கோம். வண்டியில் பார்த்திங்கன்னா பாப்பாங்க ஒரே ஆட்டம்தான். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போய். அதனால் சரி நம்ம பல்லடம் ரோட்டில் வாட்டர் எக்ஸ்போ போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. Under water expo அங்கே தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2,000 years later.
இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடு. ஞாயிற்றுக்கிழமை வேறு, நம்ம போன அன்றைக்கி சரியான கூட்டமாயிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டைம் கரெக்டாக ஒரு 7 மணி ஆயிடுச்சு. நம்ம இந்த தீம்குள்ளே தான் இப்போ உள்ளே போக போகிறோம். அந்த பெரிய மீனோட வாய்க்குள்ளே தான் என்ட்ரன்ஸ் ஆகுதும். அந்த லைன் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுக்கிறதுக்கே இவ்வளோ பெரிய லைன். நம்ம க்யூவில் நின்று டிக்கெட் எடுத்துகிட்டு அப்புறமா தான் உள்ளே போக முடியும். நம்ம இந்த இடத்துல நிற்கிறோம் இப்போது. எப்படியோ நம்ம ஒரு வழியாக டிக்கெட் கவுண்டர்கிட்ட வந்தாச்சு. டிக்கெட்டும் வாங்கியாச்சு. நான் வந்து 8 டிக்கெட்டுங்க அப்படிங்கிற அவர் 10ங்கிறார். கேட்டால் பக்கத்தில் இருக்கவங்க குழந்தைய வச்சு நிற்கிறாங்க, அதனால் வாங்கி கொடுத்துடலாமா அப்படின்ட்டு இறக்க மனசாமா வாங்கி கொடுத்தாச்சு. டிக்கெட்டு நம்ம வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அந்த டிக்கெட்டை அவங்க மறுபடியும் வாங்கி அதை கிழிச்சு தான் நம்ம கையில் தராங்க. அது எதுக்குன்னா ஏமாற்றிட்டு போயிடுவாங்களாமா அவங்கள, அதுக்காக அதை கிழிச்சிட்டு தான் நம்ம கையில் தந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறைய மீனெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா நிறைய பறவைங்க இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய வகையான பறவைங்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் தீம் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே வேறு லெவலில் தான் இருந்துச்சு. 3 வயசுக்கு கீழே அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குழந்தைங்களுக்கு டிக்கெட் வாங்க தேவையில்ல. 3 வயசுக்கு மேலே அப்படின்னாவே ஃபுல் டிக்கெட் தான். அதாவது ஒரு டிக்கெட் வந்து 80 ரூபா. அதுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வாட்டர் எக்ஸ்போ சூப்பரா இருக்கு. பெரிய மீன் இருக்குங்க, அங்க பாருங்க.
அந்த ஃபிஷ் தானே மண்டையில கொல கொலன்னு.
எவ்வளோ பெரிய மீன்!
இவ்வளோ மீன் பார்த்துருக்கிறியா?
கருப்பு மீன், சிவப்பு மீன், வெள்ளை மீன், மஞ்சள் மீன், நிறைய நிறைய மீன் வச்சிருக்கீங்க. அழகா இருக்கு.
அசிங்கால் காத்து நல்லா வருது. மேல இருக்கிற.
முதல்ல ஃபிஷ். என் கேமரா கிளியரிட்டி பக்காவா இருக்கு.
செம்ம காலு ஏதோ சந்தை கடைக்குள்ள வந்த மாதிரி இருக்கு.
மீன் மார்க்கெட்டு
மீன் மார்க்கெட். உட்காருங்க, எடுத்துட்டு போய் கருவாடு போட்டுக்கலாம்.
பிடிச்சிட்டு போயிடலாம், கருவாடு போட்டுடலாம்.
அங்க இருங்க, அது போய் நோண்டி
அக்கா மீன் குழம்பு போட்டுடலாம் அக்கா. அப்படியே போங்க.
ஏன் இங்க பாருங்க, குட்டி குட்டியா.
Green, red, white, yellow.
வாங்க வாங்க போலாம். இந்த பாட்டு வேற எது கத்த விட்டு.
இங்க பாரு, Pink colour. மேல இருக்கு பாரு.
என்னம்மா
வீடியோ தான் இருக்கு.
அப்புறம் என்ன பண்ணாங்களாமா வீடியோ எடுக்காம?
நீ இப்படி இல்ல.
அண்ணனை பாருங்க, பாருங்க. அழகா இருக்கு இந்த செட்டப், அழகா இருக்கு. நிறைய செத்து போய் வேற கிடக்குது. நிறைய மீன் இருக்கு பாருங்க இந்த வெள்ளை கலர்ல.
ஒயிட் தான் அதிகமா கிடைக்குது.
இந்த செட்டப் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, இதுக்கு தாங்க காசு 80 ரூபா.
50 ரூபா நாள் ஒருத்தர் இருக்குல்ல.
80 ரூபாய் மக்களே. என்ட்ரி ஃபீஸ் வந்து 80 ரூபா.
இங்க பாரு, ஃபுல்லா இருக்கு. அப்படியே போட்டோ எடுத்துக்கலாம்.
பெரிய மீன்.
இருக்கிறதுல ரெண்டு மீன் தான் பெருசு.
இந்த செட்டப்புக்கு தான் காசு, இவ்வளோ காசு. ஐயோ, நான் வீடியோ ஆன் பண்ணாமே பேசிட்டு இருக்கனே, கொடுமை கொடுமை. ஐயோ, மீச மீன், மீச மீன். நம்மளுக்கு தெரிஞ்ச மீனை சொல்லுவோம். ஏ முதலவாயா, டே முதலவாயா இங்க இருக்கான். ஏங்க இது என்ன? இங்க பாருங்க, அழகா இருக்கு. ஏ வாவ்,
ஆ ஆ
என்ன டிஃபரெண்டா இருக்கு.
அதான்
ஹாய்.
எல்லாம் பயப்ப.
குட்டி குட்டியா இருக்கு, வெள்ளை வெள்ளையா.
தாடி முளைச்ச மீன், தாடி மீன்.
உடனே பேர் வச்சிருவாரு இவரு. என்னமோ இவர்தான் பெத்த மாதிரி. தாடி மீன், மீச மீன்.
மீசா
இது மீச மீன் எல்லாத்துக்கும் தெரியும் போங்க. அடுத்து பேர்ட்ஸ்.
பேர்ட்ஸ் கழுகு மாதிரி இருக்குது பாரு.
கழுகா?
அப்படிதான் இருக்குது. ஆனா புறா புறா
புறாவாட்டம் இருக்குங்க. புறா. ஏ தூங்குறீங்களாடா தம்பி? டே தம்பி, நானே எவ்வளோ நேரம் தான் உட்காருதுன்னு தூங்கிட்டு போல.
போங்கடா டேய், உங்களை எல்லாம் பார்த்து பார்த்து தள்ளி
ஏங்க அந்த பக்கம்லாம் இருக்குங்க.
இங்கிட்டு இருக்கிறதா
கோழி. இது என்ன குண்டு கோழி இருக்கு?
போண்டா சேவல்.
குண்டு கோழி.
அதான் போண்டா சேவல்.
இங்க பாருங்க எத்த சோடு இருக்குதுன்னு.
அது அங்க அந்த சேவலை பாரு
வாங்க, கோழி பீ நாத்து மடிக்குது, வாங்க.
அனி, அந்த சேவலை பார்த்தியா?
பாத்து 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 பாருங்க, இங்கிட்டு ஃபுல்லாவே பறவைங்க தான். புறா மற்றும் பூனைகள் விற்பனைக்கு. இங்க பாருங்க இந்த புறா.
ஒயிட் நல்லா இருக்கு.
இது என்ன காலில எல்லாம் பாருங்களேன் ரெக்கைய.
அனுமா அங்க பாருங்க, எலி எப்படி விளையாடுது காலையில ஜாலியா விளையாடுது.
எலி
வளக்கி வச்சிருப்பாங்க விளையாடுறது. நம்மெல்லாம் வீட்டுல எலியை பார்த்தா அடிச்சு விரட்டு வாங்கி வந்து விளையாண்டு இருக்கிற மாதிரி. ஏய் என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு வேணுமா உனக்கு? கடிச்சு அவன் கையை கடிச்சு எடுத்து விடு. இங்க பாருங்களேன் எப்படி ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. நம்ம வீட்டுல எலியை பார்த்தா கட்டையும் கல்லையும் எடுத்து அடிக்க வேண்டியது. இங்க வந்து எலியை கொஞ்சறது. இங்க பாருங்க எப்படி விளையாடுதுன்னு.
பல்லு பாரு வலிக்குது.
ஐயே கடிச்சிருச்சா?
உண்மையாகவே நிறைய மீனுங்க இருந்துச்சு. குட்டி குட்டியாக நிறைய பறவைங்க, புறா, கோழி இந்த மாதிரி நிறையவே வச்சுருக்காங்க.
லவ் பேர்ட்ஸுங்க.
ஓட்டே விழுந்துரும். லவ் பேர்ட்ஸ் தான் வீட்டில் வளர்க்க விட மாட்டேங்கிறேன்.
இங்க பாருங்க அழகா இருக்கு.
அடுத்து கிளி, அடுத்து கிளி.
இல்ல புறா.
கலரா இருக்கு பாருங்க, என்ன கலர்ல, செம்மி கலர்ல இருக்குது.
கிளி.
இங்க பாருங்க இத, இங்க பாருங்க எவ்வளவு அழகா வச்சிருக்குது தலையில.
இதெல்லாம் ஹேர் கட் பண்ணி விடுவாங்க.
அது பாருங்க எவ்வளவு அழகா வச்சிருக்குதுன்னு.
அதான் ஹேர் கட் பண்ணி விடுவாங்க கிளி இந்த பக்கம்.
இது மட்டும் எடுத்துட்டு வர. தம்பிங்க எல்லாம் டயர்டாயி தூங்கிட்டானுங்க. இந்த கிளி எடுத்து வரேன்.
இது நான் ரெண்டு அழகா ஒன்னா இருக்கு. இது அந்த பக்கம் போறப்ப பாத்துக்கலாம், இந்த பக்கம் பாரு ஃபர்ஸ்ட்.
அந்த பக்கம் போவா, அங்கிட்டு பாத்துக்கலாம். இந்த பாருங்க, இங்க பாருங்க, மூக்க பாருங்க.
பாத்துட்டு இப்படி வரலாம்.
மூக்கு உடைஞ்சிருச்சு, மூக்கு உடைஞ்சிருச்சு. இங்க பாருங்க, கிளி கிளி கிளி.
இந்த பக்கம் பார்த்துட்டு இங்க இது இப்படியே பார்த்துட்டு அப்படி வரணும்.
இதுல இருந்தா பாக்கணும், இதுல இருந்தா.
அம்மா நம்மளுக்கு முன்னாடி போயிடுச்சு.
வாங்க.
இங்க ரெக்கை விரிச்சிட்டு எப்படி இருக்கு?
அழகா இருக்குதுல்ல ரெக்கை பாருங்க. ஏன் பறக்க போற மாதிரி உட்காந்துருக்கிறான். பறக்க விட மாட்டாங்க உன்னைய.
இப்பதான் குஞ்சு போட்டு புறா குஞ்சு மாதிரி இருக்கு.
இங்க இருங்க தலையில. ஏ தம்பி,
தலையில என்னடா ஸ்பைக்கா?
அது பாரு, கையோ போட்டோ எடுக்கிறோன்னு போட்டோ எடுக்கிறோம்.
பாப்பா என்ன இங்க இப்ப?
இதா இங்க இங்க நான் இப்படி எடுத்துக்கிறேன்.
சரி அப்படி போயிட்டு அப்படி
சாரி.
இங்க ஒன்னே மாதிரியே இருக்குது.
ஜோடி பாருங்க.
இங்க வா, பாரு, ஒன்னே மாதிரியே இருக்குது. வாழை வச்சுட்டு
எங்க எலி மாதிரி இருக்குது?
எலி எலி அணிலு.
ஒன்னே மாதிரி அணில் மழை இல்லைன்னு.
மழை அணிலா?
ஆ
நாம அது காணுமே. எலியா இருக்கு போதுங்க, பெரிய எலியா. தனியில இல்லைங்க, கீரி இருக்குது.
பறக்க அணில் இது. பறக்க கீரி உனக்கு எப்படி இருக்கா?
என்னடா இது?
பறக்க அணில் இது. ரெக்கை இருக்குது அந்த சைடில். அப்படி காலை விரிச்சுன்னா மேலே இருந்து அப்படியே காத்துல வரும். பறக்க எலி, பறக்க அணில் மாதிரி ரெக்கை இருக்காது.
ஏங்க பறக்க ரெக்கையை காண பறக்குன்றீங்க.
அந்த ஸ்கின் விரிக்கிறப்ப வந்து தோலெல்லாம் இப்படி பெருசா வரேன்.
எப்படி எப்படின்றேன் நானு.
உன்னை மாதிரியே
இங்க வாங்க, ஜோடியா இருக்குங்க, வாங்க. ஜோடி புறா, ஜோடியா இருக்குது. ஜோடி புறா இல்ல கிளி.
இதெல்லாம் அடைச்சிங்களா? பாம்புல குச்சி எப்படி டேய் வாத்து மண்டையா உடும்பு மாதிரி இருக்கு.
உடும்பு மாறில உடும்பேதான்.
இதே மரம்
இங்க ஒன்னையும் காணோம்.
தள்ளிக்கோ அண்ணா, அப்படி தள்ளி கூடாதாமா, கட்டி வச்சிருவான், தூக்கிட்டு போயிருவாங்க வீட்டுக்கு.
நான் தண்ணி
அங்க பாரு, குடும்ப பச்சோந்தியா கையை வச்சிடாதீங்க, கடிச்சிட போகுது.
பச்சோந்தி பச்சோந்தி இது. ஐயோ வாழை தொட்டு பாரேன்.
கம்முன்னு இருங்க. வாழை தொட்டு பாரு, மண்டை தொட்டு பாருன்னு நடங்க போல.
அது ஒண்ணு பண்ணாது, இந்த இதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. தொட்டு பாரு, இத தொட்டுப்பாரு, ஒண்ணும் ஆகாது.
கம்முன்னு இருங்க, அதெல்லாம் வேண்டாம். விசுக்குன்னு இப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
மரம் இது இங்க தொட்டுப்பாரு, இங்க தொட்டுப்பாரு.
போதும் போதும் நடங்க. ஷோ கடிக்க வர போகுது, கம்முன்னு நடங்க.
வா அங்க போலாம், அந்த அங்க.
இருங்க, அங்கிட்டு பார்க்கவே இல்லை.
சரி வா, இங்க பா. நானும்
இங்க பாருங்க, வில்லத்தனமா இருக்குதே தம்பி, பயங்கரமா இருக்கிறடா. வில்லத்தனத்தை ஹீரோயிசமா கொண்டவர் அவரு.
இவருக்கு வந்து அரிப்பு வந்துருச்சாரு.
யாருக்கு? இவருக்கா?
இவருக்கு அரிப்பு வந்துருச்சு, சொரிஞ்சிட்டாரு.
ரொம்ப சொரிஞ்சிட்டாரு போல. நாட்டுக்கோழி
ஒண்ணுக்கே உனக்கு வழி இல்லை. இங்க நம்ம ரெண்டு கொண்டு வந்து வரோம்.
நாட்டுக்கோழி. இங்க பாருங்க வில்லத்தனத்தை. ஏ கொத்தருக்கு வர்றாங்க அவன்.
என்ன
எங்கங்க அவங்களை அடிச்சுட்டு போறேன்?
யாரு?
எங்க போறவன்?
போண்டா சேவல்,
இது பாருங்க எத்தச்சோடு இருக்குதுன்னு.
கேரளா சைடு.
காலை பக்கம் வருது. கை வைக்காதீங்க, கொத்தி போடு இதெல்லாம். ஏ
முட்டை சேவல் பாக்குறியா?
இது வந்து பொட்டை சேவலா, பொட்டை சேவலா?
குட்டை
இங்க பாருங்க இத்தனோண்டு இருக்குது. என் தம்பிங்கன்னா அமைதியா படுத்திருக்கானுங்க.
இந்த தூங்குறிய
இங்க பாருங்க எப்படி இருக்கிறான்னு,
என்ன உன் வாலு
கண்ணு இருக்கா இல்லைன்னு தெரியல.
பயங்கரமா இருக்கிறான். நடங்க நடங்க.
அது ஒண்ணு இது ஒண்ணு மாத்தி மாத்தி போட்டு வச்சிருக்காங்க.
போனே.
மியாவ் மியாவ். ஏன்டா தூங்குறது எழுப்பிடுற?
வேண்டாம் நண்பா.
மியாவ் மியாவ் மியாவ்.
ஏய் நல்ல புசு புசு இருக்கு.
கடிச்சு வைக்கும் போது உங்களை பாருங்க. சும்மா இருக்கவன சொரண்டி விடாதீங்க.
தூங்கிட்டு இருக்க சிங்கத்தை தட்டி
கடிச்சு எடுத்துரும். அங்க குட்டி குட்டி போட்டிருக்குதுங்க, குட்டி போட்டிருக்கு பாருங்க.
கடிச்சிருந்து உள்ள விட்டீங்கன்னா
உள்ள அதை கடிச்சு வச்சிருவான்.
ஏ குட்டி இருக்கு வர்றா, குட்டி
உள்ள விட்டேன்னா கடிச்சு பரண்டி விட்டுரும்.
தூங்கிட்டு இருக்குது பாரு.
இந்த படத்துல விட்டாருல்ல.
கடிச்சிரு போகுது.
வாங்க தள்ளி போல வாங்க. ஏங்க
உனக்கு கடிக்காதுடா. என்னதும்மா அது?
நீ பாரு, அப்ப நீ என்ன இந்த ஓட்ட ஓடுது?
இதெல்லாம் சட்டப்படி வளர்க்க.
ஆனா இவங்க மட்டும் வளைச்சு வச்சுக்கோங்க. வாழைப்பாரு எவ்வளோ சோடு.
செம்மையா இருக்குல்ல?
மயில்.
தூங்கிட்டு இருக்கு.
இதான் என்ன பச்சை இருக்குங்க. இதான் அதுவா? இது உடக்கானா? அதான் பச்சந்தி ஆமாங்க.
உடும்பு
நீங்க புதுசு புதுசா பேர் வைக்காதீங்க, உடும்பு கிடும்புன்னு. இது பச்சவந்தி ஆமா, இதான் உடக்கானாமா.
பச்சவந்தி தான் இதுவும் பச்சவந்தி.
இது கடிச்சிட போதே தொடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இதெல்லாம் கடிக்காதுரி. அவ்வளோதான்.
அவ்வளோதான். அந்த செல்ஃபி பாயிண்ட்டு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னா 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா. வந்து அங்கே எடுத்த ஃபோட்டோவை
எங்க ஆளு? நம்ம டிக்கெட்டை ஒரு ஆளைங்க. ஆனா
ஃப்ரேம் போட்டு தடப்படும். எல்லாம் உள்ளே போயிட்டாங்க.
எடுக்கிறியா அவனைய?
வேண்டாம் வேண்டாம் வாங்க.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டியாக இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த செட்டப்லலாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே சார்ஜ் பண்ணுவோம். டோக்கன் டோக்கன் வாங்கணும் அப்படின்ட்டாங்க. நம்மளுக்கு இது ஒத்து வராதா சாமி அப்படின்னு நம்ம கிளம்பிட்டோம். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக போகிறனால நான் வந்துட்டு இதை பார்ட் 1, நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2வாக போடுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்துட்டு நம்ம எந்தெந்த ராட்டினத்தில் ஏறணும், எவ்வளோ த்ரில்லிங்காக இருந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.